அனைவருக்கும் வணக்கம். 7-01-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி ஜனவரி மாதம் திங்கள் கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 7:30, மாலை 4:30 5:30, ராகு காலம் 7:30 9, குளியை 1:30 3, யமகண்டம் 10:30 12, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று காலை 9:23 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று இரவு 8:43 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் ஏற்படும். வழக்கில் வெற்றியும் பெறுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபமும் இருக்குங்க. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாளாகவே இன்று அமையுங்க. இன்று தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகமும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாகவும் செய்து முடித்து மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பரணி நண்பர்களை சந்தித்து மனம் மகிழ்வீர்கள். கிருத்திகை ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கி நிற்கும் நாளாக இன்று இருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். வேற்று மதத்தவர்கள் உதவிகளை செய்வார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். புதுமை படைக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலமும் ஏற்படும். தெளிவான சிந்தனை இருக்கும். மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் அதிகம் அக்கறை காட்டுவார்கள். மனதில் உற்சாகம் பிறக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மனதில் உற்சாகம் பிறக்குங்க. ரோகிணி அனுசரித்து செல்வது நல்லது. மிருகசிரிஷம் ஆர்வம் காட்டும் நாளாக இன்று இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். முக்கிய விஷயங்களை நீங்களே நேரடியாக சென்று செய்வது நல்லது. வியாபாரத்தில் வேலை ஆட்களிடம் பணிவாக பேசி வேலையை வாங்குவது நல்லதுங்க.
எதிர்பார்ப்புகள் தாமதமாகி பின்னர் சரியாகும். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுப்பதாக இருக்குங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளின்றி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றங்களும் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இடர்பாடுகள் ஏற்படும் நாளாக இருக்கும். திருவாதிரை மனம் நிம்மதிக்கு குறைவு உண்டாகும். புனர்பூசம் இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறி செல்வீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாருக்கு முதுகு மூட்டு வலி வந்து நீங்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வருங்க. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். எதிர்பாராத உதவிகளும் கிட்டும். இன்று கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் அனுகூலத்தை பெற முடியுங்க. டென்ஷனை குறைப்பது நல்லது. மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நற்பெயர்கள் கிடைக்கும் நாளாகவே இன்று அமையும். பூசம் டென்ஷன் ஏற்படும் நாளாக இன்று இருக்கும். ஆயில்யம் அனுகூலம் உண்டாகும் நாளாகவே இன்று இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போங்கள். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாங்க. வியாபாரத்தில் போராடிதான் இன்று லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். இன்று குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 2. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்குங்க. பூரம் யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. உத்திரம் நண்பர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். kanni. kanni ராசி நேயர்கள் கடந்த 2-3 நாட்களாக இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் விலகிச் செல்லும்.
தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். மகிழ்ச்சியான நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று திடீர் கோபம், டென்ஷன் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஆகையால் கவனத்துடன் செயல்படுங்கள். பண வரத்து இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாகவே முடியும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை கொடுப்பதாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் மனக்கசப்புகள் ஏற்படும் நாளாக இருக்கும். அஸ்தம் மகிழ்ச்சியான நாளாக அமையும். சித்திரை பொறுப்புகள் உயரும் நாளாக இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். வாகன வசதிகள் பெருகும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகிச் செல்லும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை முன்னேற்றமான நாளாக இருக்கும். சுவாதி கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். விசாகம் பதவி உயர்வு கிடைக்கும் நாளாக இன்று இருக்குங்க. viruchigam ராசி நேயர்கள் இன்று கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும். நினைத்ததை முடிக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று பயணங்களால் நன்மை ஏற்படும். மன குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு உண்டாகும். எதிலும் எச்சரிக்கையும் கவனமும் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் வெற்றி கிடைக்குங்க. அனுஷம் காரிய அனுகூலம் உண்டாகும். கேட்டை வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இன்று அமையும்.
thanushu ராசி நேயர்கள், இன்று மற்றவர்களின் ரசனைகளுக்கு ஏற்ப உங்களின் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகள் தங்கள் தவறை உணருவார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதிக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று குடும்பத்தில் இருப்பவரின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மனம் வருத்தங்கள் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று வேலை சுமை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூராடம் கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இன்று இருக்குங்க. magaram ராசி நேயர்கள், இன்று குடும்பத்தில் பல விஷயங்களையும் நீங்களே பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்தவரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானங்கள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாகவே இன்று அமையும். இன்று மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். கல்வியில் மேன்மை உண்டாகும். ஏதாவது மனக்கவலை இருக்குங்க. எதிலும் சாதனமான போக்கே காணப்படும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 2. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். திருவோணம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அவிட்டம் ஆதரவு கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்கும். kumbam ராசி நேயர்கள், கடந்த 2-3 நாட்களாக இருந்து வந்த சோர்வு சலிப்பு யாவும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வந்து சேரும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று தொழில் வியாபாரத்தில் சிறு தடங்கல்கள் சந்திக்க நேருங்க. எதிர்பார்த்த பணம் வருவது தாமதப்படும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சிலர் புதிய வேலைக்கு முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று சாதனைகள் புரியும் நாளாகவே இருக்குங்க. சதயம் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். போராட்டாத்தி தனவரவு ஏற்படும் நாளாகவே இன்று இருக்கும்.
மீனம். மீனம் ராசி நேயர்கள், உங்களின் பலம் பலவீனத்தை இன்று உணர்வீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவுங்க. திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வாக்குவாதங்களை தவிர்ப்பது மட்டும் நன்மையை கொடுப்பதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். புதிய வகுப்புகளில் சேர ஆர்வத்தை காட்டுவார்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். ரேவதி சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லதுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.